ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டு ரோஜா செடிகளை பார்த்து பார்த்து வளர்த்து கொண்டு வந்தோம். ஆனால் இந்த வெயிலில் ரோஜா செடிகளை காப்பாற்றி கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். ஆனாலும் ஒரு 2 மாதம் காப்பாற்றி கொண்டு வந்துட்டோன்னா அதற்கப்புறம் ஜூலையிலேருந்து நமக்கு ஆரம்பிக்கக்கூடிய மழையினால் நம்ம செடிகள் பசுமையாயிடும். அதனால் தொடர்ந்து நாம் பசுமையாக கொஞ்சம் பார்த்து கொண்டு வந்துடணும். காய்ந்த இலைகள் இருந்தால் ரிமூவ் பண்ணிடுங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், காய்ந்த இலைகளும் இருக்குது, புதிய துளிர்களும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் ஒரு வாரமாக காயாமல் இருக்கக்கூடிய இந்த ஃபேரி ரோஸை பாருங்கள். பெரும்பாலும் மற்ற ரோஜாக்கள் இப்படி ஒரு வாரம் இருந்ததை நான் பார்த்ததில்ல இந்த வெயில் காலத்தில். ஆனால் இவ்வளோ வெயில் இருந்தும் ஷேடு இருக்குதான் இதற்கு. ஆனாலுமே நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். புதிய துளிர்கள், மொட்டுக்கள் எல்லாமே இருக்குது. அதே சமயம் காய்ந்த இலைகளும் இருக்குது. நான் எடுத்துருவேன், காய்ந்த இலைகளை எடுத்துருவேன். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ஆர்கானிக் உரங்கள் செடி எடுத்துக்கிட்டு இப்படி புதிய புதிய துளிர்கள் வருது பாருங்கள். இப்படியே நீங்களும் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளுக்கு ஆர்கானிக் உரங்களை 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்துருங்க. தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. மேல்மண் சூடாகாமல் பார்த்துக்கோங்க. நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் என்ன மூடாக்கு போடலான்றதை நான் சொல்கிறேன். இந்த ஒயிட் ரோஸ் கூட அழகாக பூத்துருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்க செடியில் பாருங்கள், காய்ந்த இலைகள் இருக்குது. இப்போ இதை நம்ம எடுத்துடணும். காய்ந்த இலைகள் இந்த சீசனில் திடீர்னு சேஞ்ச் ஆகும் பொழுது சீசன் மாற்றத்தால் கண்டிப்பாக இதில் செடிகள்லையும் நமக்கு மாற்றம் வரும். இருந்தாலுமே நாம் அடிக்கடி நாம் அந்த காய்ந்த இலைகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆர்கானிக் உரங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணணுங்க. தவறாமல் 2 நேரமும் காலையும் மாலையும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுங்க. அப்போ நம்ம செடி இந்த கோடையை தாங்கி வளரக்கூடிய தன்மை நம்ம செடிகளுக்கு வந்துடும். மொட்டுக்களும் பூக்களும் அதே சமயம் காய்ந்த இலைகளும் கூட இருக்குது, புதிய துளிர்கள் இருக்குது. இப்படி தாங்க இருக்கும் இந்த சீசன். நீங்கள் அடிக்கடி பராமரிப்பு கொடுக்கும் பொழுது நம்ம ரோஜா செடியை ரொம்ப காய்ந்து போகாமல் பார்த்துக்கலாம். இந்த பன்னீர் ரோஜாவில் எவ்வளோ அழகான மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். வெயில் காலம் வந்தாலே இந்த பன்னீர் ரோஸ் ஓரளவுக்கு மற்ற செடிகளை விட இது பூக்க ஆரம்பிக்கும். சென்ற சில மாதங்களாக இந்த ரோஜா செடியில் பூக்களே இல்லை. ஆனால் இந்த வெயில் வந்த பிறகு பன்னீர் ரோஸில் மொட்டுக்கள் வச்சுருக்கு.
பன்னீர் ரோஸ்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் பன்னீர் ரோஜாக்கள் வாங்கி வைக்கலாம். ஆனால் மற்ற எந்த ரோஜா செடிகளையும் இந்த சீசனில் நீங்கள் வாங்காதீங்க. நாம் ஆகஸ்ட் மாதத்தில் இனி ரோஜா செடிகளை வாங்கிக்கலாம். இதற்கிடையில் ரோஜா செடிகள் வாங்கி நாம் நட்டோம்னா வேர் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய ரோஜா செடிகளையே நான் பராமரித்து கொண்டு வரப்போகிறேன். பஞ்சகவ்யா ஸ்ப்ரே பண்ணலாம், மீனமிலம் ஸ்ப்ரே பண்ணலாங்க, எப்சம் சால்ட் ஸ்ப்ரே பண்ணலாம். எவ்வளோ அழகான துளிர்கள் இருக்குது பாருங்கள். மழைக்காலத்தில் எப்படி ஒரு ப்ரௌனாக துளிர் வருமோ அது போலவே இருக்குது இந்த சீசன்லேயும். இதற்கு காரணம் செடியை நாம் குளிர்ச்சியாக 2 நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். அதனாலேயே பசுமையாக இருக்குது. இந்த அளவிற்கு இருந்து நாம் அதை கொண்டு வந்தாலே போதுமானது. இந்த சீசனில் பூக்களை நாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனாலுமே ஒரு சில பூக்கள் பூத்திருக்கிறதுனால அதை நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இனி இன்றைக்கு ஒரு ஆர்கானிக் உரம் கொடுக்க போகிறோம். நீங்களும் இந்த ஆர்கானிக் உரத்தை உங்கள் வீட்டு ரோஜா செடிகளுக்கு முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இந்த சீசனில் நாம் கெமிக்கல் உரங்கள் எதுவும் கொடுக்க முடியாத காரணத்தினால இனி தொடர்ந்து ஜூலை வரைக்குமே ஆர்கானிக் உரங்கள் மட்டுமே கொடுப்போம். நான் ஒவ்வொரு முறையுமே என்ன உரங்கள் கொடுக்குறேனோ அதை வீடியோவாக கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். நீங்கள் வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுக்கலாம், பீட்ரூட் கரைசல் கொடுக்கலாம், இன்னும் மண்புழு உரம், மீனமிலம், பஞ்சகவ்யா இவற்றை கொடுக்கலாம். இன்று நான் என்ன உரம் கொடுக்குறேன்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நான் எடுத்துக்கிட்ட பொருள் வெங்காயத்தோல், பூண்டுத்தோல் இரண்டுமே கலந்து மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் பொடியாக்கி வச்சுருக்கோங்க. உங்களுக்கு வீட்லேயும் வெங்காயத்தோல் கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் காய்கறி வாங்குகிற கடையிலையும் கேட்கலாம். அதற்கு அடுத்ததாக இது மண்புழு உரம். இந்த இரண்டையும் தாங்க இன்றைக்கி கொடுக்க போகிறோம். எல்லா செடிகளுக்குமே ஒரு கைப்பிடி வெங்காய பூண்டு தோல் அரைத்த அந்த பவுடரையும் அதற்கு மேலே மண்புழு உரத்தையும் போட்டு நாம் தண்ணீர் கொடுத்துடலாம். இது பெரிய தொட்டின்றதுனால நான் 2 கைப்பிடி இந்த வெங்காயத்தோல் போட போகிறேங்க. இப்படி சுற்றி போட்டுடலாம். மண்ணை கிளறிட்டும் போடலாம். நான் போட்டுட்டு அதற்கப்புறம் மண்ணை கிளறி விட்டுருவேன். இதற்கு மேலேயே ஒரு கைப்பிடி மண்புழு உரம்.
போதுங்க. இப்போதைக்கு ஆர்கானிக்காக இருந்தாலும் நம்ம அதிகம் கொடுக்க முடியாது. இது பெரிய தொட்டின்றதுனால 2 கைப்பிடி போட்டேன். மற்ற செடிகளுக்கு ஒரு கைப்பிடி தான் போடுவேன். இப்படி மண்புழு உரத்தையும் போட்டு நல்லா மண்ணை கிளறி விட்டு நம்ம தண்ணி கொடுத்துடலாம். 15 நாட்களுக்கு இந்த உரமே போதுமானதாக இருக்கும். மேலே நம்ம தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணலாம், எப்சம் சால்ட் ஸ்ப்ரே பண்ணலாம், அது மட்டும் போதுங்க. நல்ல ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையை நம்ம ரோஜா செடிக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். இப்படியே நான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வித ரோஜா செடிகளுக்கும் உரத்தை போட்டு குளிர்ச்சியாக தண்ணி ஊற்றிடுறோம். இந்த ஃபேரி ரோஸுக்கும் கொடுத்தாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற ஆர்கானிக் உரத்தை மட்டுமே பயன்படுத்துங்க. வேறு எந்த உரத்தையும் பயன்படுத்தாதீங்க. கடையில் எந்த உரத்தையும் வாங்கி கொடுக்காதீங்க, மண்புழு உரத்தை தவிர. இப்படி நமக்கு தெரிந்த ஆர்கானிக் உரங்களை மட்டுமே பயன்படுத்தி நாம் நம்ம வீட்டு ரோஜா செடியை இந்த வெயில் காலத்தில் காப்பாற்றி கொண்டு வரலாம். மொட்டுக்களை கூட பூக்க விடாமல் கட் பண்ணால் இன்னும் நல்லது. உங்களுக்கு பூக்கள் வேண்டுமானால் பூக்க விட்டுருங்க. மொட்டுக்களை கிள்ளிட்டோன்னா செடி நல்லா வளர்ந்து வரக்கூடிய தன்மை வந்துடும். இப்படி ஒரு சில பூக்களை மட்டும் நான் பூக்க விட்டுருக்கேன். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நீங்களும் இந்த உரத்தை உங்கள் வீட்டில் முயற்சி பண்ணி பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு கிடச்சிரும். மேலும் பல தகவல்களுக்கு என்னோடய பிளேலிஸ்டில் பலவித செடிகள் வளர்க்கக்கூடிய விதங்கள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.